உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவபெருமானுக்கு மட்டும் ஏன் அன்னதான பிரியர் என்று சொல்லுகிறார்கள், அன்னாபிஷேகம் எதற்கு செய்கிறார்கள் என்ற விஷயத்தை, என்ற கருத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார் என்று சாஸ்திரம் கூறப்படுகிறது. இப்படி சந்திரன் முழு பொலிவியாக பெற்றாலும் சிவபெருமானுக்கு ஏன் அன்னாபிஷேகம் செய்கிறார்கள் என்றால், ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமானுக்கு இணையாக பிரம்மன் 5 தலையுடன் தானும் காத்தல், படைத்தல், அழித்தல் என்ற அனைத்தும் நான் கற்றுணர்ந்தவன், நான் சிவனுக்கு நிகரானவன் என்று கர்வத்துடன் கைலாயத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற போது முனிவர்கள், தவசிகள், யோகிகள் எல்லாம் ஆணவத்தால் இந்த பிரம்மன் இருக்கிறான், தாங்கள் நன்னறிவு புகட்ட வேண்டும் என்று சிவனிடம் முறையிட சிவபெருமான் கொதித்தெழுந்து கோபப்பட்டு இதனுடைய தன்னை போல் இவன் பாவித்து கொண்டு கொண்டு இருக்கிறானே என்ற அறிந்து உணர்ந்த சிவபெருமான் அவனுடைய தலையை, 5வது தலையை கொய்கிறார். கொய்கின்ற போது அந்த தலை வாய் கையினால் பிடிபட்டது, கவ்வியது. அந்த கவ்விய தலையை உதற முடியவில்லை. அது நாளடைவில் அது கபாலாக மாறுகிறது. சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டது இந்த தலையை கொய்ததால். இன்னும் இன்றும் யாதும் புரியவில்லை சிவபெருமானுக்கு. பூமியில் உள்ள இருக்கக்கூடிய காசியில் உள்ள அன்னபூரணியிடம் யாசகமாக போய் கேட்கிறார். யாசகமாக கேட்கின்ற போது அந்த கபாலத்தில் நிறைந்தால் மட்டுமே தான் அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். யாசகமாக பெறுகின்ற போது அந்த அம்மையார் அன்னம் பாலிக்கின்ற போது அன்னம் அந்த கபாலத்தில் முழுமையாக நிறைந்தவுடன் அந்த கபாலம் கையிலிருந்து விழுகிறது. அப்போதுதான் சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாக கூறப்படுகிறது. அண்ணாதான் ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளன்று அன்னாபிஷேகம் சிவாலயங்களில் செய்யப்படுகிறது. இந்த சிவாலயங்களில் செய்கின்ற அன்னாபிஷேகத்தை முழுமையாக பார்த்து அதை அன்னாபிஷேகம் செய்த பிறகு அந்த அன்னத்தை வாங்கி நாம் சாப்பிட்டால் அனைத்து நலங்களும் வளங்களும் நமக்கு வந்து சேரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து சேருவதாக ஐதீகமாக இன்று வரையில் சொல்லப்படுகிறது. அன்பு நண்பர்களே, அவர் அன்னதான பிரியர் என்பதனாலும் அவருக்கு செய்ய வேண்டிய பொருட்கள் என்னவென்றால் 11 வகையான பொருட்களை அவருக்கு அபிஷேகமாக செய்யலாம். தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்பு சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாவுப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் நாம் சிவாலயம் சென்று பூஜிக்க முடியாதவர்கள் இல்லத்தில் இருந்து கொண்டே சிவலிங்கத்தை வைத்து அபிஷேகம் ஆராதனை செய்து அன்னம் இட்டு அன்னாபிஷேகம் செய்தால் அனைத்து வளங்களும் நலங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அன்பு நண்பர்களே, ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், சோம்பேறிகளுக்கெல்லாம் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். அதற்கு பழமொழி அப்படி அல்ல. இந்த சோறு எனப்படுகின்ற அன்னத்தை அந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் என்று முழுமையாக பாவித்து முழுமையாக அன்னாபிஷேகம் பார்த்த பிறகு அதை வாங்கி உட்கொள்கின்ற போது நாம் சொர்க்கத்திலும் நாம் இடம் போய் இருப்போம் என்பது தான் சோறு கண்டவுடன் சொர்க்கம் என்பார்கள். இதை சொர்க்கமாக இந்த அன்னாபிஷேகம் சென்றால் நாம் மோட்சகதி அடையலாம் என்பது, சொர்க்கத்திற்கு போகலாம் என்றது ஒரு பழமைதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். நாமும் அன்னாபிஷேகம் செய்வதை அந்த ஐப்பசி பௌர்ணமி நாள் என்று பார்த்து தரிசித்து உளமாற சிவபெருமானை கும்பிட்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற இந்நாளில் உங்களிடம் விடைபெறுகிறேன். என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.